So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் அகோரிலே வந்து செக்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டாமினேஷன் வரக்கூடிய ஒரு காம்பினேஷன் வரக்கூடிய சாரீ, அதாவது கலர் ப்ளஸ் ஒயிட் வருது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலர்டு காம்பினேஷன் வரக்கூடிய saree, green plus green combination, இது வந்து ப்ளூ அண்ட் க்ரீன் காம்பினேஷன், இது பாருங்கள் pink and red combination. So இந்த மாதிரி கலர்ட் காம்பினேஷன் வரும்போது ஃபஸ்ட் லைனும் ஒயிட் காம்பினேஷன் வருது செகண்ட் லைனும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து அகோரி சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் எலைட் கலெக்ஷன்ஸில் ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் நாலாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா வருது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸை பார்க்கலாம்.
ஆமா, ஏதோ சிலுக்கு பேர் குஞ்சு மரமா இருக்கும்ல, பிரிண்டட் சில்க்.
ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. செக்டு பேட்டர்னில் உங்களுக்கு இப்போ ஒயிட்டில் பார்த்துட்ருக்கோம். ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷனில் வருது. இது முந்தான. ஓகேக்கா, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். அங்கங்கே உங்களுக்கு அந்த ரோஜா டிசைனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அகோரி சில்கில் நம்ம பார்த்துட்டு இருக்க வெரைட்டிஸில் உங்களுக்கு வந்து நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குற இந்த சாரீஸ் செக்டு பேட்டர்ன் சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்மளோட விளக்குத்தூண் Naachiyars. ஸோ வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஸோ நிறையா வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. எலைட் கலெக்ஷன்ஸ் இருக்கட்டும், டிஷ்யூவாக இருக்கட்டும், சந்தேரியாக இருக்கட்டும், இக்கட்டாக இருக்கட்டும், கார்டனாக இருக்கட்டும், பின்னியாக இருக்கட்டும், முகா சாரீஸ், லெனன், டோலா அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கிட்டு இருக்குது. ஸோ அடுத்து நம்ம வந்து க்ரீ க்ரீன் டாமினேஷன் பார்க்குறோம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் ஒயிட் வித் க்ரீன் காம்பினேஷனில் பார்த்துட்ருக்கோம். டபுள் சைடு பார்டர் வருது. ஸோ டபுள் சைடு பார்டர் வந்துடுது. அடுத்த சாரீ பார்க்கலாம்.
இந்த இதுலயே வந்ததுலயே பிடிச்சது வந்து இந்த மாதிரி.
அடுத்து வந்து ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன் இந்த சாரீ நம்ம பார்க்குறோம். ஓகேக்கா,
இதெல்லாம் அனிதா, இது
இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேங்க்கா, ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வருது. ஸோ அடுத்து வந்து ஒரு லாவெண்டர் காம்பினேஷன் வருது, ஒயிட் வித் லாவெண்டர் காம்பினேஷன். இது வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஒயிட் வித் அந்த லாவெண்டர் காம்பினேஷனில் உங்களுக்கு இந்த சாரீ வருது.
செல்லையே பாரு.
ஸோ அடுத்த சாரீ இப்போ வந்து ஒயிட் காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ பார்த்தோம். இப்போ வந்து கலர்ட் காம்பினேஷன். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே கலரில் வருது பாருங்கள். Light colour and dark colour காம்பினேஷனில் வருது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றதை நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு இந்த வீடியோவிலே பிடிச்ச சாரீ இதுதாங்க. ஸோ இப்போ எடுக்கிறாங்களா அழகான lavender with light lavender with dark lavender காம்பினேஷனில் இந்த சாரீ தான் என்னோடய ஃபேவரட். உங்களோட ஃபேவரட் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது முந்தான, இது வந்து ப்ளவுஸு, எம்போஸ் டிசைன் வருது. சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இது. சாரீ வந்து ஓரளவு அழகாக இருக்குது. முனிசக்கா காட்டினாங்கன்னா ரொம்ப பேர் அழகாக மாறிடுது. ஸோ அழ அழகுக்கு அழகு சேர்க்கும் முனிசக்கா. ரொம்ப டல்லாக போச்சுக்கா வீடியோ, அதனால. ஸோ அடுத்து வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே டார்க் ரெட் வித் பிங்க் காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது. நிறையா கலர்ஸ், அது ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் வர சாரியை பொறுத்த வரைக்கும். அங்கங்கே உங்களுக்கு ரோஸ் டிசைனும் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு ஜரி பார்டர் வருது. ஸோ நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து காட்டும் போது நம்ம ஷோல்டரில் வந்து இந்த பார்டர் தான் வருன்றனால நல்லா ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மானா சாரீ நம்ம வியர் பண்ணோன்னா ஒரு கிராண்டான லுக் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த சாரீ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே green, blue, light shade of green, ஒரு எல்லை பச்சை எல்லாமே காம்பினேஷனாக வருது. இந்த பாசிப்பயிர் பச்சை சொல்லுவாங்க. ஸோ பாருங்கள் எத்தனை கலர்ஸ் வருது, ஒரு நாலு கலர் இருக்குது. ஸோ நாலு கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ அது மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சாரீஸ். ஓகேக்கா, ஃப்ளாரல் டிசைன் வருது, டபுள் சைடு வந்து பார்டர் வருது. நல்லா ஒரு கல்யாணத்துக்கு நம்ம கட்டிட்டு போகிறதுக்கு எந்த சாரீ அப்படின்னு தேடிட்டு இருந்தோம்னா இந்தா இருக்குது அப்படின்னு எடுக்கிற செலக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இந்த சாரீ. ஸோ நம்ம பார்த்த அகோரி சாரீ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் திறந்து நீங்கள் பார்க்கணும், புது புது வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ் புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.